ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக.
காஞ்சிபுரத்தில் நடவாவி உற்சவம் சித்ரா பௌர்ணமியின் சிறப்பு. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு காஞ்சிபுரம் ஐயங்கார் குளம் பகுதியில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த நடவாவி கிணற்றில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். பிரம்மதேவர் செய்த யாகத்திலிருந்து தோன்றியவர் வரதராஜ பெருமாள். சித்ரா பௌர்ணமி நாளில் பிரம்மதேவர் வரதராஜ பெருமாளை வழிபடுவதாக ஐதீகம். இதன் காரணமாகவே நடவாவி உற்சவம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. வரதராஜ பெருமாள் கோயிலில் இருந்து நடைபயணத்தை தொடங்கி நான்கு மாட வீதிகள் வலம் வந்து நடவாவி கிணற்றுக்குள் இறங்கும் நிகழ்வே நடவாவி உற்சவமாகும். இது விவசாயம் செழிக்க அருள் புரியும் ஒரு திருவிழாவாக இருந்திருக்க வேண்டும் என்பது ஐதீகம். இது மாறிப்போய் இன்றளவும் வெறும் திருவிழாவாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணத்தை பார்ப்போம். கேணி என்பதற்கு பல பொருள்கள் இருக்கின்றன. கிணறு, வாவி, அசும்பு, உறவி, ஊற்று, கூவல் போன்றவை இதனுடைய வேறு பெயர்கள். நடவாவி என்பது படிக்கிணறு என்று பெயர். இறங்கி செல்லும் படிக்கட்டில் உள்ள பெருங்கிணறு. இதுபோன்று பிள்ளைக்கிணறு, குளம் ஏரியின் நடுவே அமைந்த கிணறு, ஆழிக்கிணறு, கடலுக்கு அருகே தோண்டியே கட்டப்பட்ட கிணறு போன்றவைகள் இருக்கின்றன. முதலில் இவ்வகை கட்டுமானத்தை பற்றி காண்போம். தென்னிந்தியாவில் பெரிதும் காண கிடைக்காத ஒரு அபூர்வமான கட்டுமான கலைதான் இவ்வகை படிக்கிணறுகள். இதனை பழைய நடப்பா கிணறு என்றும் கூறுவர். குஜராத்தின் ராணி கி வாவ் பாடா நகரில் சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ள படிக்கிணறு. அதேபோல் ஆதி கடிவாவ் குஜராத்தில் உள்ளது. அக்ரசன் கி பாவோலி என்பது புதுடில்லியின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் மகாபாரத காலத்தில் புகழ்பெற்ற மன்னர் அக்ரசேனால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் படிக்கிணறாகும். இது போன்றவை இந்தியாவில் பெரிய மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த படிக்கிணறுகளாகும். உருவத்தில் சற்று சிறிது என்றாலும் தமிழகத்தில் உள்ள காஞ்சியை அடுத்த ஐயங்கார்குளம் நடப்பா கிணறும் இதே கட்டுமான பாணியை சார்ந்தது.
நடவாவி கிணறுகள் தரைத்தளத்திலிருந்து ஆழமாகவும் படிக்கட்டுகள் மூலம் அடையக்கூடியவாறும் இருக்கும். கிணற்றை சுற்றிலும் ஒரு மண்டபம் அமைந்திருக்கும். கிணற்றின் மேல் பகுதியில் ஒரு ஏற்றம் அமைந்திருக்கும். இந்த ஏற்றத்தின் வழியாகவே அருகில் உள்ள வயல்களுக்கு கிணற்றின் நீர் இறைத்து பாய்ச்சி பாசனம் செய்யப்படும். மொத்தத்தில் இது விவசாயத்திற்காகவோ அல்லது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காகவோ கட்டப்பட்ட ஒரு கட்டுமானமாகவே எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் இருந்து வந்திருக்கிறது. நட என்பது படிக்கட்டுகளை குறிக்கும். படிக்கட்டுகள் மூலம் அடையக்கூடிய கிணறு என்பதே நடவாவி என்பதன் பொருள். ஏதோ ஒரு காரணத்திற்காக கைவிடப்பட்ட பயன்பாடின்றி இருக்கும் கிணறு நமது வரலாற்றை இன்றளவும் தாங்கி பிடித்து நின்று கொண்டிருக்கிறது. நட என்றால் நடந்து வருதல், வாவி என்றால் கிணறு. கிணற்றுக்குள் ஒரு கிணறு தரைத்தளத்தில் இருந்து படிக்கட்டுகளால் சுரங்கப்பாதை செல்கிறது. அதற்குள் உள்ள மண்டபத்துக்குள் ஒரு கிணறு உள்ளது. இதுதான் காஞ்சிபுரத்தில் உள்ள நடவாவி கிணறு என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள ஐயங்கார் குளம் பகுதியில் சஞ்சீவராயர் கோவில் அமைந்துள்ளது. பாலாற்றங்கரைக்கு சமீபமாக சஞ்சீவராயர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அருகே பதினாலாம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் நடவாவி கிணறு அமைந்துள்ளது. ஆனால் ஆய்வாளர்கள் பார்வையில் இது பல்லவர் காலத்தில் ஏற்பட்டிருக்கும் என்று கருத்தும் நிலவுகிறது. சித்ரா பௌர்ணமிக்கு இரண்டு நாட்கள் முன்பே மண்டபத்தில் நீர் தேங்காத அளவுக்கு நடவாவி கிணற்றில் உள்ள நீர் வெளியேற்றப்படும். இதன் சிறப்புகள் என்னவென்றால், நாற்பத்தெட்டு என்பது ஒரு மண்டலம். இதை குறிக்கும் வகையில் நாற்பத்தெட்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இருபத்தி ஏழாவது படி வரை கீழே இறங்க முடியும். இந்த இருபத்தி ஏழு படிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கின்றன. இருபத்தி ஏழு படி ஆழத்தில் மண்டபத்தை அடைய முடியும். பன்னெண்டு ராசிகளை குறிக்கும் வகையில் பன்னெண்டு தூண்களால் கிணற்றை சுற்றி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூணிலும் நாற்புறமும் பெருமாளின் அவதாரங்கள் சிறிய மற்றும் பெரிய அளவில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த மண்டபத்தில் ஒரு உள்ளே கிணறு உள்ளது. இங்கே நாற்பத்தெட்டு என்ற மண்டலத்தையும் இருபத்தி ஏழு என்ற நட்சத்திரத்தையும் பன்னெண்டு என்ற ராசிகளையும் குறிக்கக்கூடிய அளவில் அந்த காலத்தில் மன்னர்கள் சிறப்பாக இந்த கிணற்றை ஏற்படுத்தி உள்ளனர். காஞ்சி வரதராஜர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இவ்விழாவை முன்னிட்டு காஞ்சி வரதராஜ பெருமாள் மேளதாளங்கள் முழங்க சிறப்பு அலங்காரத்துடன் கோவிலில் இருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகள் வலம் வந்து செவிலிமேடு, தூசி, அப்துல்லாபுரம், ஐயங்கார் குளம் வழியாக நடவாவி கிணற்றுக்கு எழுந்தருள்வார்.
சுட்டெரிக்கும் வெயிலில் வீதிகளில் நீரை தெளித்து குளிர்வித்து கோலமிட்டு பெருமாளை பக்தர்கள் வரவேற்கின்றனர். கிணற்றுக்குள் இறங்கிய வரதராஜர் உள்கிணற்றை மூன்று முறை வலம் வருவார். ஒவ்வொரு முறை வலம் வரும்போதும் நான்கு திசைகளுக்கும் ஒரு முறை தீபாராதனை நடைபெற்றவும் மொத்தம் பன்னெண்டு முறை தீபாராதனை நடைபெறும். கல்கண்டு, பழங்கள் போன்ற பன்னெண்டு வகையான பிரசாதங்கள் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகின்றன. நடவாவி கிணற்றில் இருந்து கிளம்பிய வரதராஜ பெருமாளுக்கு பாலாற்றில் வைத்து பூஜை நடைபெறும். ஆற்றில் நான்கு நான்கு அடி அளவில் ஊரல், அதாவது அகழி போன்ற பள்ளம் எடுத்து அதற்கு பந்தல் போட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதற்கு ஊரல் உற்சவம் என்று பெயர். இதைத் தொடர்ந்து செவிலிமேடு விளக்கடி கோயில் தெரு மாடவீதியை வழியாக கோவிலை வந்தடைவார் வரதராஜர். நடவாவி உற்சவத்தை தொடர்ந்து கிணற்றில் நீர் நிரப்பப்பட்டு உள்ளூர் பக்தர்கள் கிணற்றில் நீராட அனுமதிக்கப்படுவனர். சித்ரா பௌர்ணமி முடிந்து பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரை பக்தர்கள் இக்கிணற்றில் நீராடலாம். நடவாவி உற்சவத்தை தரிசனம் செய்தால் வாழ்வில் அனைத்து நலன்களும் உண்டாகும் என்பது ஐதீகம். பெருமாள் செல்லும் எல்லா இடங்களிலும் எல்லா திருவிழாக்களில் போலவே இங்கும் வழிநெடுங்கும் பக்தர்கள் அன்னதானம், தாகம் தீர்க்க நீர், பானகம் போன்றவற்றை அளித்து அருள் பெறுவார்கள்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.